இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மங்களவார திருவாதிரை பிரதோஷத்தை பற்றி பார்க்கலாம். ஆன்மீக நண்பர்களுக்கு பதஞ்சலி ரா கார்த்திகேயனின் பணிவான வணக்கங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். பிறப்பே எடுக்காத சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை ஆகும். திருவாதிரை நட்சத்திரம் சிவனுக்கு உகந்த நட்சத்திரம் ஆகும். இவ்வாறு சிறப்புமிக்க இந்த திருவாதிரை நட்சத்திரம் வரும் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தில் வருவது விசேஷமாகும். இந்த மங்களவார திருவாதிரை பிரதோஷத்தில் சிவனை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாகும். மங்களவார பிரதோஷத்தில் சிவனை வழிபாடு செய்வதால் கடன் நிவர்த்தி ஏற்படும். பிரதோஷம் என்பது சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவிக்கு மிகவும் உகந்த நாளாகும். கிருஷ்ணபட்சம் மற்றும் சுக்லபட்சத்தின் திரையோதசி திதி அன்று பிரதோஷ விரதம் அனுசரிக்கப்படுகிறது. பிரதோஷ வேளை என்று சொல்லப்படும் மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரையிலான அந்த நேரத்தில் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் சிறப்பு அபிஷேகங்கள், சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள் ஆகியவை விமர்சையாக திருக்கோயிலில் நடைபெறும். மங்களவார திருவாதிரை பிரதோஷத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்தால் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். திருவாதிரை நட்சத்திரம் இறைவனுக்கு உகந்த நட்சத்திரமாக விளங்குவதால் இந்த நட்சத்திரத்திற்கு திரு என்ற அடைமொழி வழங்கப்பெற்றது. திருவாதிரை நட்சத்திரம் அன்று விரதம் இருந்து மாலையில் சிவன் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் துன்பங்கள் பறந்தோடும். பிரதோஷ நாளில் சிவ வழிபாடு செய்வதும் சிவ தரிசனம் செய்வதும் நமசிவாயம் சொல்லி ஜெபிப்பதும் மகத்தான பலன்களை தந்தருளும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு பிரதோஷமும் மகத்துவம் நிறைந்தது. இருந்தாலும் இந்த மங்களவார திருவாதிரை பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது.